அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இப்போ இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் இஷா தொழுகைக்கு அப்புறம் தராவியா தொழுகை தொழுவோம். ஆண்கள் வந்து பள்ளியில் தொழுவாங்க, பெண்கள் வந்து வீட்டில் தொழுகிறதுக்கான எளிய முறையை நான் இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நான் காமிக்கிற இந்த கிதாபில் இருக்க துவாக்கள் மூலயமா நீங்கள் தராவிய தொழுகையை வீட்டில் ஈஸியாக தொழுகலாம். இன்ஷா அல்லாஹ் இதனோட பயன் வந்து அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட ரம்லான் தௌபா புக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லாட்டி சுன்னத்து ரெண்டு ரக்காயத்தா இருபது ரக்காயத் நீங்கள் தொழுகணும். என்னென்ன தொழுகணும், எப்படி தொழுகணும், ஒவ்வொரு ரக்காத்துக்கு அப்புறம் எந்த மாதிரி துவா ஓதணும் அப்படின்னு டீட்டெயிலாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா இந்த புனிதமிக்க ரம்லான் மாதத்தில் நம்ம செய்கிற ஒவ்வொரு அமலுக்கும் எழுபது மடங்கு நன்மைகளை அள்ளித்தரான். ஸோ கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம நன்மைகளை பெறணும் அப்படின்றவங்கள தான் இருப்போம். ஸோ அதனால தான் உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணுறேன். இதனோட பயனும் நீங்களும் அனுபவிக்கணும், மற்றவங்களுக்கும் இதை எத்தி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.